திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே கீராந்தி கிராமத்தில் உள்ள மாநில அரசு விதை பண்ணையில் திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் சாருஸ்ரீ ஆய்வு மேற்கொண்டார். அப்போது பாரம்பரிய விதை நெல்களான மாப்பிள்ளை சம்பா, ஆத்தூர் கிச்சடி சம்பா போன்ற பயிர்கள் பயிரிடப்பட்டுள்ளதையும் உளுந்து சாகுபடி செய்யப்பட்டுள்ளதையும் ஆய்வு செய்தார். தொடர்ந்து கச்சனம் கிராமத்தில் வேளாண்மைத்துறை சார்பில் தொழில்நுட்ப முறையில் நெல் வயலில் பறவை குடில் உயிர் உரம் பயன்படுத்துதல், இயற்கை முறையில் பூச்சி நோய் கட்டுப்பாடு, வயல் வரப்பில் நொச்சி ஆடாதொடை நடுதல், பஞ்சகாவியம் தயாரித்தல் முறையில் பயிரிடப்பட்ட நெற்பயிர்களை பார்வையிட்டார். பின்னர் மேட்டுப்பாளையம் ஊராட்சியில் தோட்டக்கலைத்துறை சார்பில் பயிரிடப்பட்டுள்ள காய்கறி பயிர்களை பார்வையிட்டு ஆய்வு செய்தார். தொடர்ந்து நெடுமரத்தில் அமைந்துள்ள அரசு விதைப்பண்ணையை பார்வையிட்டு அங்கு உற்பத்தி செய்யப்படும் நெல் ரகங்கள் குறித்து கேட்டறிந்தார். மேலும் விவசாயிகளுக்கு விவசாய தொழில்நுட்பத்திலும் கூடிய அறிவுரைகளை அலுவலர்கள் வழங்க வேண்டும் என மாவட்ட ஆட்சியர் அறிவுறுத்தினார். இந்த நிகழ்ச்சியில் வேளாண்மை இணை இயக்குனர் ஏழுமலை, வேளாண்மை துணை இயக்குனர் லட்சுமிகாந்தன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள
உங்கள் ARASI NEWS சேனலை பாருங்க.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.